அரசியலில் மையப்புள்ளியாக தளபதி vijay வந்த பிறகு நொட்டை கண்டுபிடிக்கிறதே ஒரு பொழப்பா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பல நபர்கள். அதில் குறிப்பாக வந்து திமுக நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சேட்டை ஜாஸ்தி ஆகி போச்சு. ஏன்னா எது செஞ்சாலும் இது நொட்டை, அது நொட்டை, அது நொட்டை, இது நொட்டை, வீட்டை விட்டு வெளியில வரல, வெளியில வரல, அது பண்ணல, இது பண்ணல, வெளியே வேண்டாம், இது பண்ணல.
ஏய், நாங்க இப்ப செயற்குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கேன்சல் பண்ணதை பத்தி ஏதாவது பேசுமா? இல்ல வாயத்தான் திறந்தோமா?
எதை ஐயா மாநாடுன்னு ஒன்று போட்டு, அது இளைஞர் அணி மாநாடுன்னு ஒன்று போட்டு, வா காவாலிடா காவாலிடான்னு டான்ஸ் போட்டு கேவல கன்றாவியா நடத்தி அதில் ஒரு துணை முதலமைச்சர் கலந்து, எப்படி அது திமுக வரலாறா நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன நொய்யா? ஏன் அதுல என்ன தப்பு? அது என்ன தப்பு? அம்மா எங்களுக்கு எங்க மக்களுக்கு ஒரு ஆமா, அதுல என்ன தப்பு?
கேப்ரே டான்ஸ் ஆடுற மாதிரி இப்போ பெண்களை ஆபாசமாக ஆட விட்டுட்டு ஆனால் பெண்ணியத்தை பற்றி பேசுறது,
பெண்ணியம் பேசுறதுக்கும் அதுக்கு என்ன? அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? ஆடுறவங்க பெண்கள் இல்லையா?
அதைத்தான் அதில் ஆபாச நடனம் தானே மிக முக்கியமானது.
அது ஆபாச நடனம்னு சொல்லக்கூடாது. ஆபாச நடனங்கிறது வேற, இது வேற.
இவர்களை வச்சு என்னம்மா செய்யறது? இது
நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்ப நீங்க போதை கலாச்சாரம்னு, நீங்க போதை கலாச்சாரம் உங்க
குடியார கூட்டமாக ஒரு மக்களை உருவாக்கி வைக்கிறீங்கல்ல.
இங்க பாருங்க, உங்க தலைமையே போதை கலாச்சாரத்துல இருக்கும்போது நீங்க என்ன போதையை பத்தி பேசுறீங்க?
தலைமையான ஸ்டாலினா?
யார்கிட்ட பேசுற?
சரியா? நீங்க
நான் காமாட்சி நாயுடு கிட்ட பேசுறேங்கிறத தெரிஞ்சு பேசு. யார் யார் எங்கெங்க என்னென்ன எந்த இடத்துல எல்லாம் போதை ஏத்துறாங்க, எப்படி இறக்குறாங்கிறது முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும்.
நீ ஐயா
ஏத்துறதும் தெரியும், இறக்குறதும் தெரியும்.
நீங்க தான் இல்ல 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 இருமா, நீங்க தான் உட்காந்து ஊத்தி கொடுத்தீங்களா?
நான் 213 ஐட்டங்களை செஞ்சிருக்கியா எங்க கவர்மெண்ட்.
என்னது ஐட்டமா?
காலையில தான் என்ன ஐட்டம் என்ன செயல்கள், அத்தனை செயல்களை.
ஐட்டம்னா செயல்களா?
ஆமா, ஐட்டம்னா என்ன? நீ உனக்கு கெட்ட எண்ணம் பிடிச்ச ஆளுகளுக்கு பூரா கெட்ட எண்ணம் தான் தெரியும்.
ஐயா சரி, என்ன சரி சொல்லுங்க, ஐட்டம்னா என்ன ஐட்டம் செஞ்சு?
நல்லதை திங்க் பண்ணி பாரு, கெட்டதை திங்க் பண்ணி பார்க்காத.
கதவை
ஏன்னா திருமாவளவனே சொன்னாரு 4 ஓட்டுல ஒரு ஓட்டு வந்து என்னோடது அப்படின்னு.
இந்தாமா
அடைச்சிக்கிட்டு திமுக என்ன பண்ணுதுன்னா கதவை அடைச்சிட்டு கூட்டணி கட்சி தலைவர் காலில் பிடிச்சிட்டு ஐயா போயிடாத போயிடான்னு கெஞ்ச வேண்டியது, வெளியில வந்து வீராப்பா பேச வேண்டியது.
யோ, நாகரிகமா பேசு. நாங்க எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது.
ஆட்கள் இல்ல, காசை கொடுத்தாலும் கூட இருப்பாங்களா?
எங்க தலைவர் என்ன சொல்றாரோ,
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை உள்ள ஒரு அம்மா காத்துக்கிட்டு இருக்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம காத்துக்கிட்டே இருக்க, பக்கத்துலயும் வீடை கட்டி கொடுத்து அங்கேயே வச்சுக்கிட்டே இன்னும் காத்துக்கிட்டே இருக்க.
ஐயா அந்த புரோக்கர் வேலை செஞ்ச மாதிரி பேசுறது தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கங்க.
என்ன புரோக்கர் வேலை?
நீங்க தான் எல்லாமே இந்த திமுக வந்து ஆமா இது நீங்க பேசுறதெல்லாம்
என்ன என் புரோக்கர் வேலை? நான் அரசியல் பேசத்தான் உன்னை கூப்பிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அரசியல் தான் பேச.
இல்ல இல்லம்மா.
ஆமா,
காலையிலேயே ஏதாவது வீரன் எதுவும் சந்திச்சுட்டு வந்தீங்களா?
எது அவ யாரும் எல்லாத்தையும் தான் சந்திச்சிருக்கோம்.
வீரன் எதுவும் சந்திச்சுட்டு வந்தீங்களா? இல்ல இல்ல கேக்குறேன்.
என்னத்தை கேக்குறீங்க?
இந்த வீரன் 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 ஒரு சரக்குல
கோட்ரு கோட்ரு அதான் வீரங்கிற சரக்கை ஏத்திக்கிட்டு, அதான் அதை ஏத்திக்கிட்டு, ஆமா அந்த அங்க இருக்குமா, அதை எடுத்து கொடுமா, அவரும் கொஞ்சம் ஏத்திக்கிறட்டும்.
அந்த மாதிரி அது வந்திருக்கீங்களான்னு கேக்குறேன். அதனாலதான் வந்து மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்றீங்க. இந்த மாதிரிதாம்மா திமுக காலையிலே சரக்கை போட்டு இப்படி உட்காந்து பேசிட்டு இருந்தா என்ன செய்யறது?
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் rawtheribrahim அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல vijay அவர்கள் வந்து ஏன் கலந்துக்கல?
வேற ஏதாவது?
வேற ஏதாவது? இப்போ வந்து கொள்கை விளக்கம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பொதுக்கூட்டத்தை வந்து நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. சோ ஒரு கட்சியுடைய தலைவரே வந்து அதுல கலந்துக்கலன்னா எப்படி?
கட்சியோட பொதுச் செயலாளர் கலந்துருக்காருல்லம்மா, கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் கலந்துருக்கிறாங்கல்ல. கொள்கை விளக்கக்கூடிய பல நபர்கள் இருக்காங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக போய் கலந்து கொள்வது கிடையாது. எல்லா நிகழ்ச்சிக்குமே ஜெயலலிதா அவர்கள் போய் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. எதில் அவங்க கலந்துக்கணுமோ அதற்கான நிகழ்வுக்கு கலந்து கொள்வாங்க தவிர, இதெல்லாம் இப்போ நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய கலாச்சூழல் எப்படின்னா, அரசியலில் மையப்புள்ளியாக தளபதி vijay வந்த பிறகு நொட்டை கண்டுபிடிக்கிறதே ஒரு பொழப்பா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பல நபர்கள். அதில் குறிப்பாக வந்து திமுக நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சேட்டை ஜாஸ்தி ஆகி போச்சு. ஏன்னா எது செஞ்சாலும் இது நொட்டை, அது நொட்டை, அது நொட்டை, இது நொட்டை, வீட்டை விட்டு வெளியில வரல, வெளியில வரல, அது பண்ணல, இது பண்ணல, வெளியே வந்தா இது பண்ணல.
நாங்க இப்ப செயற்குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கேன்சல் பண்ணதை பத்தி ஏதாவது பேசுமா? இல்ல வாயத்தான் திறந்தோமா?
எதை?
இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒன்று போட்டாரு, திடீர்னு அதை கேன்சல் பண்ணிட்டாரு.
யார் போட்டாரு?
அவர் தான் போட்டாரு, உங்க தலைவர்.
ஐயா, மாநாடுன்னு ஒன்று போட்டு, அது இளைஞர் அணி மாநாடுன்னு ஒன்று போட்டு, வா காவாலிடா காவாலிடான்னு டான்ஸ் போட்டு கேவல கன்றாவியா நடத்தி அதுல ஒரு துணை முதலமைச்சர் கலந்து, எப்படி அது திமுக வரலாறா நீங்க தான் சொல்லணும்.
என்ன நொய்யா? ஏன் அதுல என்ன தப்பு? அது என்ன தப்பு? ஆமா, எங்களுக்கு எங்க மக்களுக்கு ஒரு ஆமா, அதுல என்ன தப்பு?
கேப்ரே டான்ஸ் ஆடுற மாதிரி இப்போ பெண்களை ஆபாசமா ஆட விட்டுட்டு ஆனா பெண்ணியத்தை பத்தி பேசுறது,
பெண்ணியம் பேசுறதுக்கும் அதுக்கு என்ன? அவங்கெல்லாம் பெண்கள் இல்லையா? ஆடுறவங்க பெண்கள் இல்லையா?
அதைத்தான் அதுல ஆபாச நடனம் தானே மிக முக்கியமானது.
அது ஆபாச நடனம்னு சொல்லக்கூடாது. ஆபாச நடனங்கிறது வேற, இது வேற.
இவர்களை வச்சு என்னம்மா செய்யறது? இந்த மாதிரி தான் இப்போ திமுக இதே மாதிரியான ஒரு வேலை தான் செய்யும். ஏன்னா ஆபாசத்தை பற்றி திமுக நல்லா தெரிஞ்ச நல்லா ஐயா ரொம்ப தெளிவாக அதை பற்றி பேசுகிறாரோ என்னவோ. இது யதார்த்தமான நிகழ்வுமா, இதெல்லாத்தையும் நம்ம நொட்டை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தளபதி vijay அவர்கள் வந்தால் 3 நிமிஷம் பேசுகிறாரா 30 நிமிஷம் பேசுகிறாரான்னு கிடையாது. திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாரா ஆட்டலையா, இவர்களை வந்து நிர்கதியாக வந்து அவன் நிற்கக்கூடிய வேலையை வந்து 2026 நிச்சயமாக தளபதி செய்வார்.
இவர் வந்து இப்போ vijay அவர்கள் என்னதான் பொதுக்கூட்டத்துல எல்லாத்துலயும் வந்து பேசிட்டு இருந்தாலும் அவர் வந்து கொள்கை என்னன்னே அறிவிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்றதுதான் வந்து திமுக எப்போதுமே சொல்றாங்க.
திமுக ஒழிக்கிறது தான் எங்கள் கொள்கை. ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன், திமுக ஒழிக்கிறது தான் கொள்கை, மக்களை காப்பாற்றுவதுதான் கொள்கை. போதை கலாச்சாரத்தில் பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, மாணவ பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மீட்டெடுக்கணும். சிறு பிள்ளைகள் கூட பள்ளியில் கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கு இல்லையா, அதை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் தொடர்ச்சியாக திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது Tamilnadu டில், அதை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசியலை ஒரு பிழைப்பாக வைத்து இங்கே பல நபர்கள் வந்து களம் கண்டு கொண்டிருக்காங்க இல்லையா, அதை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னாக்கா ஒன்றுமே இல்லாமல் வந்த ஆட்கள்லாம் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி. தளபதி vijay அவர்கள் பலாயிரம் கோடி சம்பாரிச்சுட்டு அதை விட்டுட்டு இன்னைக்கு மக்கள் பணிக்காக வந்திருக்காங்க. ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லையா. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோவிலுக்குள்ளே போகணுன்னாக்கா ஒரு பிரச்சனைக்கா அதை பேசி சரி செய்ய வைக்க வேண்டியது அரசாங்கத்துடைய வேலையை தவிர கோயிலை பூட்டுவது அரசாங்கத்துடைய வேலை கிடையாது. அந்த நிலையை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. சிறுபான்மை நலனுக்காகவும் தலித்துகள் நலனுக்காகவும் எதுவுமே செய்யாமல் வேங்க வயலில் மலம் கலந்ததுலேருந்து சிறுபான்மை மக்களை ஒடுக்கக்கூடிய வேலை செய்வதிலிருந்து சாதிய கணக்கெடுப்பு எடுக்காத வரைக்கும் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இதிலெல்லாம் இருந்து நம்ம இவர்களை மீட்டெடுக்க வேண்டிய அவசியமும் கட்டாயம் இருக்கின்றது ஒரு விஷயம் இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா பாதிப்புகளையும் ஏற்படுத்தி விட்டு ஓரணியில் Tamilnadu ஆ என்ன அணின்னு கேளுங்க. சரக்கு இருக்கு அந்த போடுற அணியா என்னன்னு கேளுங்க.
ஓரணியில் Tamilnadu, அதை பத்தி இவர் வந்து விமர்சனம் பண்றாரு.
ஏமா இவர் பேசும்போது என்ன சொன்னாரு? போதை கலாச்சாரத்தை அப்படி இப்படின்னுலாம் கதை விட்டார்ல.
கதையா?
இவங்க கட்சியில இவங்க தலைவர் இந்த சும்மா இந்த கதையெல்லாம் இங்க விடக்கூடாது.
ஒரு நிமிஷம். திமுக கலந்துக்கிற கூட்டத்துல பீர் பாட்டில் வச்சுதான் கலந்துக்கிட்டாங்க, கவனிச்சிங்களா இல்லையா?
எது? ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலையே. இப்ப நீங்க போதை கலாச்சாரம்னு, நீங்க போதை கலாச்சாரம் உங்க
குடியார கூட்டமாக ஒரு மக்களை உருவாக்கி வைக்கிறீங்கல்ல.
இங்க பாருங்க, உங்க தலைமையே போதை கலாச்சாரத்துல இருக்கும்போது நீங்க என்ன போதையை பத்தி பேசுறீங்க?
தலைமையான ஸ்டாலினா?
உங்க தலைமை, எங்க தலைமை இல்லை. எங்க தலைமை எல்லாம் அது கிடையாது. உங்க தலைமையை தான் சொல்றேன்.
எங்க தலைமைனா இஸ்லாமியர்களுக்கு போதைக்கு அடிமையாக கூடாது.
இஸ்லாமிய தலைவர்ல உன் கட்சி தலைவரியா திரு தம்பி vijay தான் சொல்றேன். அவர் போதை போடுறதே இல்லையா? அவர் போதைக்கு அடிமை இல்லையா? என்னமா பேசுற?
ஓஹோ
யார்கிட்ட பேசுற?
சரியா? நீங்க
நான் kamatchinaidu கிட்ட பேசுறேங்கிறத தெரிஞ்சு பேசு. யார் யார் எங்கெங்க என்னென்ன எந்த இடத்துல எல்லாம் போதை ஏத்துறாங்க, எப்படி இறக்குறாங்கிறது முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும்.
ஐயா
ஏத்துறதும் தெரியும், இறக்குறதும் தெரியும்.
நீங்க தான் இல்ல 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 இருமா, நீங்க தான் உட்காந்து ஊத்தி கொடுத்தீங்களா?
நாங்க ஒன்றும் ஊத்தி கொடுக்க வேண்டியதில்லை.
அப்புறம்
ஊத்தி கொடுக்கறதுக்கு தான் நிறைய பேர் வச்சிருக்காரு.
அப்புறம் நீங்க என்னமோ கூடயே இருந்த மாதிரி பார்த்த மாதிரி
தனித்தனி விமானத்துல எல்லாம் கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கும் போது ஊத்தி கொடுக்க ஆள் இல்லாமலா இருக்கும்.
அதுதான் சொல்றேன்.
அப்புறம்
அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், ஊத்தி கொடுக்குற வேலை என்ன, அந்த புரோக்கர் வேலை எதுவும் பாக்குறாங்களான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்ப
அவருக்கு எதுக்கே புரோக்கரு? அவர் தான் ஆணழகனாச்சு, எல்லாம் என்னமோ சொன்ன மாதிரி அவருக்கு எல்லாமே வீடு தேடி வருது. அப்புறம் என்னதுக்கு அவர் போய் புரோக்கர் வைக்கணும்?
ஆட்சியும் அவர் வீடு தேடி போகும், நீங்க வந்து இங்கேருந்து வெளியில போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
எந்த ஆட்சி போகும்? காரைக்குடி ஆட்சியா இல்ல கவர்மெண்டா? Tamilnadu கவர்மெண்டா?
நான் அப்புறம் சிரிச்சுக்கிறேன், நம்ம சீரியஸா பேசுவோம் சரிங்களா?
ஆ ஆ சரி.
உங்களுடைய திமுக ஆட்சி, இந்த மோசமான ஆட்சி இருக்கு இல்லையா, இங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தான் முதல் வேலையாக இப்ப தளபதி vijay அவர்கள் உள்ள வந்திருக்காரு. சமரசம் இல்லாமல் உங்களை பார்த்து நீ தான் எதிரின்னு சொல்லிட்டாரு, உங்களை தான் அழிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. இதற்கு மேல வந்து உங்களால சரி நான் நீங்க செஞ்ச நல்லது ஏதாவது சொல்லுங்கன்னா சேர்த்து வக்கீல் இல்ல.
ஐயா 213 ஐட்டங்களை செஞ்சிருக்கியா எங்க கவர்மெண்ட்.
என்னது ஐட்டமா?
காலையில தான் என்ன ஐட்டம்? என்ன செயல்கள்? அத்தனை செயல்களும்.
ஐட்டம்னா செயல்களா?
ஆமா, ஐட்டம்னா என்ன? நீ உனக்கு கெட்ட எண்ணம் பிடிச்ச ஆளுகளுக்கு பூரா கெட்ட எண்ணம் தான் தெரியும்.
ஐயா சரி என்ன சரி சொல்லுங்க, ஐட்டம்னா என்ன ஐட்டம் செஞ்சீங்க?
நல்லதை திங்க் பண்ணி பாரு, கெட்டதை திங்க் பண்ணி பார்க்காத. என்ன ஐட்டமா எல்லாமே இன்னைக்கு நான் இந்த பொண்ணுகிட்ட கூட இந்தாம்மா தரேன், எடுத்து வச்சுக்கொண்டு தரவு சொன்னேன்.
என்னது ரெண்டு ஐட்டம் பேர் சொல்லுங்க.
அந்த அவ்வளவு தரவுகள் இருக்கு. அட போயா நீ வேற, எங்க பாரு, பஸ் நாட்டு உடைமை ஆக்குனது.
நீங்க தான் செஞ்சீங்களா பஸ்ஸ?
அப்புறம் யார் பண்ணா? Tamilnadu அரசுல கலைஞர் karunanithi ஆட்சி காலத்துல நாட்டு உடைமை ஆக்குனாரு.
நான் கேட்டது இப்ப எல்லாத்துக்கும் ஒப்பேன் ஸ்டாலின் ஒருத்தர் சொல்றீங்க இல்லையா, அவர் என்ன செஞ்சான்னு கேட்டேன்.
அவர் எங்களுடைய அரசு அவர் இவர் செஞ்சது.
கலைஞர் செஞ்சதை பத்தி கேட்கல நானு.
அதை அவரை விட்டுட்டு
ஓ, அவர் செஞ்சது இவர் செஞ்சது மாதிரி.
எல்லாமே எங்க அரசு தானேயா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.
நான் கேட்டது 4 வருஷமா நீங்க என்ன கலத்துனீங்க?
4 வருஷமா காலை உணவு கொடுத்துருக்கோம், மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்துருக்கோம், மகளிருக்கு வந்து இலவச பஸ் கொடுத்துருக்கோம்.
சோ
என்ன கொடுக்கல?
சரி, ஏதோ 40 எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளவு மாசம் சொன்னாரு? எத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கேன்னு? 200 என்னது அப்படின்னா என்ன?
200 ஒவ்வொரு இது, அதாவது குடிசை மாற்று வாரியத்திலிருந்து, வாட்டர் போர்டுல இருந்து, டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல இருந்து,
அப்படின்னா என்ன? ம் ம்
ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும், அதாவது ஒவ்வொரு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் ஒவ்வொரு இலாக்காக்கள், பனை
அதாவது இப்ப டாஸ்மார்க்னா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குற மாதிரி ஒரு இலாக்கா, மின்சாரம்னா மாசம் மாசம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கதை சொல்லிட்டு அப்புறம் எடுக்காம பண்றது ஒரு இலாக்கா, முத்துசாமியை
ஏய் அறிவு கட்டதனமா பேசக்கூடாது. ஆர்டர் கொடுத்து இப்ப தாயா வந்திருக்கு.
கூட்டு போய் உட்கார வைக்கிறது, உட்கார வச்சுட்டு முத்துசாமியை கூட்டு போய் உட்கார வச்சுட்டு கூட அமுதா ஏசியை உட்கார வச்சுட்டு டெட்ரா பேக்கை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு இலாக்கான்னு சொல்லிட்டு பேச வேண்டியது.
என்ன முத்துசாமியை கூப்பிட்டு வச்சோம்? எங்க
இந்த இலாக்கா பலாக்கான்னு இப்படி ஒண்ணு ஒண்ணா சரிங்களா? அதுவா?
இந்த பாரு, உன் பலாக்காங்கிறதெல்லாம் நாளைக்கு நீ வந்து ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ம் ஆட்சிக்கு வரும்போது தான் உங்களுக்கு இருக்கு.
நீ அதெல்லாம் இங்க பாரு, உங்களை மாதிரி ஆளுகள்லாம் இனிமே தலையில நின்றா கூட இல்ல தலையில நடந்தா கூட நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வருவோங்கிற கனவு காணாதீங்க.
ஏன் திராவிட நாடுக்கு போல தெலுங்கு நாடுன்னு மாத்த ஐடியா இருக்கான்னு?
அடைய நீ வேற. இங்க பாரு, ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
என்றைக்கு வந்து seeman ஐ வந்து நீங்க ஓரம் கட்டினீங்களோ அவரு உங்களை ஓரம் கட்டிட்டாரு, அவ்வளவுதான். இன்றைக்கு வந்து நாளைக்கு seeman திமுக வரமாட்டாரு.
அப்ப seeman திமுக வந்துருவாரா? அவரா?
seeman ஒருத்தர் தான் நாளைக்கு எதிர்கட்சி வரிசையிலேயே வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்க போறதே seeman தான் இருப்பாரே தவிர தாவேக்காவோ எடப்பாடி பழனிசாமியோ பாரதிய ஜனதா கட்சியோ வேற எந்த கட்சியும் இவங்க நாசமா போயிருமே தவிர யாருமே வந்து வர முடியாது.
சரி ஐயா சொல்ற இந்த சரி ஐயா, சரி ஐயா, சரி இருங்க இருங்க, ஐயா சொல்ற இந்த ஒரு விஷயத்தை வேணா ஒத்துக்கலாம்.
டெபாசிட் வாங்க இயலாதியா? உம்ம கட்சி, நான் என்ன சொல்றேன், vijay வந்து டெபாசிட் வாங்க இயலாது.
எதிர்கட்சி வரிசையில வந்து seeman வருவாரு, அண்ணன் seeman வருவாருன்னு சொல்றாரு. அவர் ஆசைப்படி வந்து அது நடந்தா சந்தோஷம். பட் ஆளுங்கட்சியா தவெக தான் வரும். அப்ப இவங்க என்ன வானுங்க?
ஆளுங்கட்சியா தாவி தாவி ஓட வேண்டியதுதான் குரங்கு மாதிரி. அழகு மலைக்கு போ, அங்கதான் நிறைய இருக்குது தாவி தாவி.
ம்
அதெல்லாம் இங்க பாரு, தலைகீழா நின்றா கூட உங்களால் வெற்றி பெற இயலாது.
ம் சரி,
வேணா ஒரு கால் vijay நின்றா வேணா vijay மட்டும் ஒரு தொகுதியில வெற்றி பெற இயலும், மற்ற யாரும் இங்க வெற்றி பெற இயலாது.
அதாவதுமா கூட்டணி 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 கூட இருக்கு, கூட்டணி இருக்குன்ற தைரியத்துல பேசுற பேச்சே தவிர 70 வருஷ கட்சி, திராணி உள்ள கட்சி, அவ்வளவு திராணி இருக்கா தனியா நிக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அப்படி இப்படி டெபாசிட் கட்டி நீ நின்றாத தேர்தல்ல.
கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு கூட்டணிகிட்ட பிச்சை எடுக்க வேண்டியது. ஐயா நீ வந்துரு, நீ வந்துரு, உன்னை என்னை விட்டு போயிடாத, உன்னை விட்டு போயிடாத, உனக்கு என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்லிட்டு வேண்டியது. வெளியில வந்து வீராப்பா வந்து மீசை உருக்கிட்டு விட்றா சூனா போலான்னு பேசக்கூடிய கேரக்டர் இதுங்கெல்லாம், அதுங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. என்னங்க ஐயா?
கூட்டணி இல்லைன்னா உங்களால ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்றாரு.
கூட்டணி இருக்குல்ல, கூட்டணி இல்லைன்னு எதுக்கு சொல்ற? கூட்டணி இருக்கு, எங்கள்கிட்ட இருக்க கூட்டணி.
ஏன்னா திருமாவளவனே சொன்னாரு 4 ஓட்டுல 1 ஓட்டு வந்து என்னோடது அப்படின்னு.
இந்தாமா
கதவை அடைச்சிக்கிட்டு திமுக என்ன பண்ணுதுன்னா கதவை அடைச்சிட்டு கூட்டணி கட்சி தலைவர் காலில் பிடிச்சிட்டு ஐயா போயிடாத போயிடான்னு கெஞ்ச வேண்டியது, வெளியில வந்து வீராப்பா பேச வேண்டியது.
யோ நாகரிகமா பேசு. நாங்க எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது.
ஆட்கள் இல்ல, காசு கொடுத்தாலும் கூட இருப்பாங்களா?
எங்க தலைவர் என்ன சொல்றாரோ எங்க தலைவர் சொல்றதை கேட்டு நடக்கக்கூடியவங்க தான் அவங்க. அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய கொள்கை அது வேற. கூட்டணின்னு வந்தாச்சுன்னா கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய mkstalin அவர்கள் என்ன சொல்றாரோ அதைத்தான் அவங்க ஏத்துப்பாங்களே தவிர உங்களை மாதிரி புறம்போக்கெல்லாம் இல்லை. நாங்க அது செட்டில்மெண்ட் எல்லாங்கிறது வந்து அது சாதாரணம்.
செட்டில்மெண்டா?
அதை பத்தி இங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இல்லை.
அப்புறம் ஏதோ சொன்னீங்க உங்களை மாதிரி ஏதோ இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, என்னது?
ஒன்னா உங்களை மாதிரி. ஆமா
புறம்போக்கு நிலத்தை ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு அதே புத்தி, எதை பார்த்தாலும் வந்து கண்ணுக்கு புறம்போக்கா தெரியுது, ஆட்டையை போடணும்னு துடிக்குது. ஏன்னா இது வந்து இவங்க வரலாறு அப்படி, மனைவி துணைவி இணைவி அப்புறமேட்டு பல இது ஆட்டையை போடுறது, செல்ஃபி எடுக்கிறது, என்னய்யா அந்த பழக்கம் தான்.
யோ, நாங்களாவது மனைவி இணைவின்னு சொல்லி அந்த இதுக்கும் அங்கீகாரம் கொடுத்துருக்கோம்.
எப்ப எத்தனை வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷம் கழிச்சு, எத்தனை வருஷம் கழிச்சு பேச அந்த வரலாறு பேசலாமா?
நீங்க என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்க சொல்லுங்க? எத்தனை வருஷமோ எத்தனை
அப்ப
அந்த வரலாறுலாம் என்ன எத்தனை வருஷம்? உடனே தான், உடனே தான், உடனே தான்.
உடனே வா,
குழந்தை பிறந்த உடனே, குழந்தை பிறந்த உடனே அவன் என்ன சொன்னாரு?
குழந்தை பிறந்த உடனே வா. வரலாறு நல்லா தெரியும் எனக்கு, உங்களுடைய திமுக வரலாறு எனக்கு நல்லாவே தெரியும்.
இங்க பாரியா, இங்க பாரு, குழந்தை பிறந்த உடனே அதெல்லாம் அவரு ஸ்கூல்ல சேர்க்கும் போது அந்த குழந்தைக்கு பேர் என்னன்னு கேட்கும்போது கனிமொழின்னு சொல்றாங்க.
குழந்தை பிறந்த எத்தனை வயசுல சொன்னீங்க?
தந்தை யாருங்கும் போது மு karunanithiன்னு சொல்றாங்க. அதுல என்ன தப்பு?
ஆஹா, அத பகிரங்கமா வெளியில சொன்னது எப்பன்னு கேட்டேன்.
என்ன பகிரங்கமா வெளியில சொல்லும்போது பிரஸ் கேட்டாங்க. பிரஸ் கேட்கும்போது பிரஸ்ல சொன்னாரு, கனிமொழிக்கு தகப்பனார் நானு அப்படின்னு சொன்னாரு.
அது கனிமொழிக்கு அப்ப எத்தனையா வயசு?
5 வயசு.
அளந்து விடுறீங்க பாருங்க.
என்ன அளந்து விடுறான்? அவன் ஸ்கூல்ல சேர்ந்ததுனால அவர் பேர் இருந்ததுனால தானே கேட்டானுங்க. என்ன கதை விடுறீங்க? ஸ்கூல்ல சேர்க்கும் போது பேர் இருந்தது.
இது ஒரு வரலாறு, இதை பெருமையா பேசுறாரு.
ஏ இரியா, எப்படி ஏன் இறந்து போன உடனே கூட அவருடைய பிரேதத்தை அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க கொஞ்ச நேரம் வச்சு தானே எந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாங்க.
தான் பெத்த பிள்ளைய 5 வருஷம் கழிச்சு தான் வெளி உலகத்துக்கு சொல்லிட்டு
நீங்க எல்லாம் மனசாட்சியை வித்து புட்டு பேசுற ஆட்கள்யா?
நாட்டுடைய வரலாறு முதலாம் தெரிஞ்சுங்க. இது வந்து
என்ன வரலாறு? அதாவது ஒரு கரம் பிடிச்சவங்களை காப்பாத்தணும். நான் உன்னை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லி இன்னுமே அதுவும் கல்யாணம் பண்ணாம இருக்கு, நீயும் பொண்டாட்டி கூட வாழாம இருக்க. என்ன வாழ்க்கை? நீ வந்து வெளியில பேசிக்கிற என்ன?
யாரு
யாரு உன் தலைவர் தான்?
புரியல, திரும்ப சொல்லுங்க.
அதான் நான் ஒரு ஒன்ஸ் தான். இதுக்கு என்ன திரும்ப இது என்ன ரீடாக் பண்றதுக்கு? இது என்ன சினிமா ஷூட்டிங்க நடக்குது ரீடாக் பண்ண?
இல்ல திரும்ப சொல்லுங்க. தலைவர்னா யாரை சொல்றீங்க?
யாரை சொல்றேன்? உங்களுக்கு தலைவர் யாரியா? உங்க கட்சிக்கு தலைவர் யாரியா?
அது கொஞ்சம் வெளிப்படையா
உங்க கட்சி தலைவர் தான் சொல்றேன், தவெக தலைவர்.
யாரு யாரு சொல்லுங்க. என்னவா
என்னவானோ என்ன என்னவான்னு கேட்கிற?
சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
காதுல என்ன பஞ்சு வச்சு அடைச்சிட்டு இருந்தியா?
அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் குழந்தைகள் இருக்கு, அவருடைய பையன் வந்து இப்போ டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாப்புல, பெண் குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கு, பெரிய லெவல்ல முடிச்சுட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு குடும்பம் இருக்கு, பிரச்சனை கிடையாது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை உள்ள ஒரு அம்மா காத்துக்கிட்டு இருக்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம காத்துக்கிட்டே இருக்க, பக்கத்துலயும் வீடை கட்டி கொடுத்து அங்கேயே வச்சுக்கிட்டே இன்னும் காத்துக்கிட்டே இருக்க.
ஐயா, அந்த புரோக்கர் வேலை செஞ்ச மாதிரி பேசுறது தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கங்க.
என்ன புரோக்கர் வேலை?
நீங்க தான் எல்லாமே இந்த திமுக வந்து ஆமா, இது நீங்க பேசுறதெல்லாம் இது அரசியலா?
என்ன புரோக்கர் வேலை? நான் அரசியல் பேசத்தான் உன்னை கூப்பிட்டுருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அரசியல் தான் பேசணும். நீ எதுக்கு அவசாரித்தனத்தை பத்தி பேசுற?
இது அரசியலா?
நாம நீங்க தான் ஆரம்பிச்சீங்க அவசாரித்தனத்தை, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க.
என்ன ஆரம்பிச்சேன் ஐயா?
நான் அரசியலை தான் நான் ஆரம்பிக்கிறேன்.
அது திமுக ஆரம்பிச்சது.
திமுகல எங்களுக்கு இங்க பாருங்க, எங்களுக்கு அந்த மாதிரி புத்தியே இல்லைங்க. நாங்க எல்லாமே நேர்மையான வழியில தான் போவோம், அவ்வளவுதான்.
திரும்ப சொல்லுங்க.
நேர்மையான வழியில தான் போவோம்.
இப்போ ஓரணியில வந்து திரண்டு கிட்டத்தட்ட உறுப்பினர்கள் 1,25,00,000 பேர் வந்து எங்களோட கட்சியை புடிச்சு சேர்ந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி திமுக சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இதை விட கேவலம் என்ன இருக்கு? நீதிமன்றமே செவிட்டில் அடிக்கிற மாதிரி அடிச்சு, ஏன்டா வீடு வீடா போய் ஓடிபி கேட்டு வந்து எல்லாத்தையும் வந்து கட்டாயப்படுத்தி விட்டுறீங்களா கேட்குறீங்களான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இது ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் கீழே பதிவுகளில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 70 ஆண்டு காலமாக இருந்து இப்போதான் எவ்வளோ சேர்த்துருக்காங்கம்மா? 2 வருஷம் 1.5 கோடி உறுப்பினர் சேர்த்துட்டாங்க தவெக. ரெண்டுக்குமான ட்ரமாட்டிக் சேஞ்ச் தெரியுதா? இங்க மக்கள் தன்னிச்சையாக
எதுல சேர்த்தீங்க? எதுல சேர்த்தீங்க? நெட் உறுப்பினரை எதுல கொடுத்து சேர்த்தீங்க? வெற்றி கழகம் எப்படி சேர்த்தீங்க?
உங்களை மாதிரி திருட்டுத்தனமா சேர்க்கல, உங்களை
நெட்ல சேர்த்ததாக கணக்கு சொல்றீங்க.
மாதிரி திருட்டுத்தனமா சேர்க்கல ஐயா.
யாரும் வந்து நேரடியா போய் அப்ளிகேஷன் கொடுத்து ஃபுல்லா பண்ணி சேர்க்கல. சும்மா அந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
நீங்களும் வந்து இந்த மாதிரி மக்களை ஏமாத்தி தானே சேர்த்துட்டு இருக்கீங்க.
நாங்க வந்து இங்க பாரு, நாங்க மெயில் ஐடியில நாங்க சேர்க்கல உறுப்பினரை.
நீங்க டைரக்டா போயிட்டு ரேஷன் கார்டுல நேம் விடுபட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி தானே சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நேரடியா போய் களத்துல இறங்கி அப்ளிகேஷன்ல கையெழுத்து வாங்கி தான் சேர்க்கிறோம். அப்ளிகேஷன்ல address, Aadhaar card, PAN number இதெல்லாத்தையும் எழுதி அவங்கள்ட்ட ஓடிபி முதற்கொண்டு வாங்கி தான் மெம்பர் சேர்க்கிறோம். புரிஞ்சதா? நீங்க மாதிரி டொக்கு டொக்குன்னு தட்டி தட்டி சேர்த்தாங்கிறது அந்த காலத்துல பாரதிய ஜனதா ஒரு
ஐயா உங்க ஆரம்ப கட்ட காலத்துல நீங்க வள்ளுவர் காலத்துல இருக்கிறீங்க, என்ன இன்னும் எழுத்தாணையை பிடிச்சி எழுதிக்கிட்டு இருக்கிற காலத்துல நீங்க இருக்கிறீங்க.
என்ன வள்ளுவர் காலத்துல?
நாங்க அப்படி கிடையாது, புரியுதுங்களா?
ஆமா ஆமா, நீங்க ஹைடெக் தான், நீங்க ஹைடெக் தான்,
சரி, நான் கேக்குறேன், காசு கொடுக்காம கோட்டை கொடுக்காம மக்கள் உங்க கூட்டத்துக்கு கூப்பிட்டு வரதுக்கு திராணி இருக்கா ஐயா?
நீங்க ஹைடெக் தான் ஐயா, நீங்க ஹைடெக் தான்.
காசு கொடுக்காம உங்களால கூப்பிட்டு வர முடியுமா?
இங்க பாருங்க, நீங்க யார் சொன்னா
காலில் விழுந்து கெஞ்சி காசை கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டி இது ஒரு பொழப்பாயா?
நாங்க
நான் தளபதி வராருன்னா, களத்துக்கு வராருன்னா 1.5 கோடி மக்கள் 2 கோடி மக்கள் தன்னிச்சையா வந்து பெருகி வரப்போறான். நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. இப்ப மதுரை மாநாட்டுல பாருங்க, அங்க வச்சு அடிக்கிற அடி திமுக என்ன தூக்கத்தை தொலைச்சிட்டு என்னென்ன வார போகுது பாருங்க பாருங்க.
பார்க்கத்தான் போறோம், பார்க்கத்தான் போறோம்.
பாருங்க, இந்த நடிகர்னு சொன்னாலே கூட்டங்கள் வரத்தான் செய்யும்.
உங்களால உருப்படியா ஒண்ணும் செய்ய முடியாதுயா.
அந்த நடிகர்களுக்கு வர்ற கூட்டம் ஓட்டா மாத்த இயலாதுங்க.
ஏன் அந்த கூட்டம் உங்க ஸ்டாலினுக்கு வரல?
ஸ்டாலின் நடிகர்னா அவர் என்ன எத்தனை படத்துல நடிச்சாரு, இவர் எத்தனை படத்துல நடிச்சாரு?
ஃபெயிலியர் ஆக்டர் ஒத்துக்கோங்க, ஃபெயிலியர் ஆக்டர்.
இங்க பாரு, அதெல்லாம் இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
நடிக்கவும் வரல, நாட்டாளவும் வரல. என்னம்மா, நடிக்கவும் வரல, நாடாளும் வரல உங்களுக்கு.
இவர் இங்க பாரு, இங்க உதயநிதியுமே எத்தனை 4 படமா 5 படமா தான், அவ்வளவுதான்.
அது உதயநிதி, சரி உதயநிதி ஃபெயிலியர் ஆக்டர், நடிக்கவும் வரல, நாடாளும் வரல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நாடால வரலன்னு என்ன மஸ்துக்கு சொல்ற?
வரல, ஒழுங்கா நாடால துப்பு இல்லாம தானே உட்காந்து பயந்து கிடக்குறீங்க.
என்ன வரல? சும்மா. ஆமா ஆமா, பயந்துட்டு நடுங்கிட்டு.
கூட்டணி கட்சியை பிடிச்சி காலில் விழுகிற கூட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
நாங்க இங்க பாரியா, அதுல உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லு, எந்த இடத்துல வலிக்குதுன்னு சொல்லு.
உங்களால என்ன செய்ய முடிஞ்சுச்சு
இன்ஜெக்ஷன் போடுவோம், அந்த கை வலிக்குதா இல்ல காது வலிக்குதா, என்ன வலிக்குது சொல்லு, பண்ணுவாங்க.
சொல்லவா?
சும்மா
அதாவது எங்களுக்கு என்ன வலிக்குதுன்னா, பாதிக்கப்படுறது அத்தனையும் Tamilnadu மக்கள்.
இங்க பாருங்க, மக்கள் வந்து இன்றைக்கு சந்தோஷமா இருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சியில எங்கு பார்த்தாலும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏமா
எங்க பார்த்தாலும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க
கொந்தளிச்சிட்டு யார் கொந்தளிக்கிறா? நீ தான் கொந்தளிக்கிற.
பொதுமக்கள். நான் இல்ல, மக்கள், பொதுமக்கள்.
நீ மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
நீங்க வெளியே போய் கேட்டு பாருங்க, பொதுமக்கள் தான்.
எந்த மக்கள் கொந்தளிக்கிறாங்க? ரெண்டு பொதுமக்கள். இங்க பாரு, பொதுமக்கள் எல்லாம் வந்து பொதி சுமக்கிற கூட்டம். இன்னைக்கு இதுன்னா இதுங்க, நாளைக்கு அதுன்னா அதுங்க, இதுகெல்லாம் வந்து எருவாட்டி தட்டுற
ஐயா,
அப்போ நீங்க அதிகமா காசு கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு நீங்களே
கூட்டம்.
இல்ல
சொல்றீங்க.
இருக்காமா?
இல்லம்மா, காலையிலேயே ஏதாவது வீரன் எதுவும் சந்திச்சுட்டு வந்தீங்களா?
எது அவ யாரும் எல்லாத்தையும் தான் சந்திச்சிருக்கோம்.
வீரன் எதுவும் சந்திச்சுட்டு வந்தீங்களா? இல்ல இல்ல கேக்குறேன்.
என்னத்தை கேக்குறீங்க?
இந்த வீரன் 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 ஒரு சரக்குல
கோட்ரு கோட்ரு அதான் வீரங்கிற சரக்கை ஏத்திக்கிட்டு, அதான் அதை ஏத்திக்கிட்டு, ஆமா அந்த அங்க எதுக்குமா அதை எடுத்து கொடுமா, அவரும் கொஞ்சம் ஏத்திக்கிறட்டும்.
அந்த மாதிரி அது வந்திருக்கீங்களான்னு கேக்குறேன். அதனாலதான் வந்து மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்றீங்க. இந்த மாதிரிதாம்மா திமுக காலிலே சரக்கை போட்டு இப்படி உட்காந்து பேசிட்டு இருந்தா என்ன செய்யறது?
ம்
யதார்த்த கள நிலவரத்தை புரிந்து கொண்டு நீங்க இன்னைக்கு வந்து வீட்டு வீடா ஓடி போய் ஓட்டர் ஐடி கேட்கறது, ரேஷன் கார்டு கேட்கறது, ஓடிபி கேட்கறது, இவ்வளவு கெஞ்ச வேண்டிய நிலையை ஏற்படுத்தியது யாருனாக்கா தளபதி vijay அவர்கள். இல்லாட்டி இவ்வளவு நாள் எருமாட்டில் மழை பெஞ்ச மாதிரி தான் இருந்தாங்க. இன்னைக்கு எதுக்கு இன்னைக்கே அவ்வளவு அவதி அவதியா ஓட வேண்டிய அவசியம் என்னமா இருக்கு? ஓட விட்டாரா? இப்பவே ஓட விட்டுருக்காரு. கூடிய சீக்கிரம் 2026 இவங்களை இங்கேருந்து ஓட விட்டு, ஏ நீங்களாம் உங்களுக்கு ஆட்சியிலேயே உட்காரணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா திமுக நான் என்ன சொல்றேன்னா, நித்யானந்த மாதிரி கைலாசன ஒரு நாடை வாங்கிட்டு ஓடி போயிருங்க. அதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வேணா காசு வந்து எவ்வளவோ இருக்கும், மேற்கொண்டு எவ்வளவோ அழுதுட்டோம், ஆளுக்கு தலைக்கு ஒரு 1000 ரூபா போட்டு கூட கொடுக்கலாம். என்னம்மா, நான்லாம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன், எங்கிட்டாவது ஒரு நாட்டை வாங்கிட்டு நித்யானந்த மாதிரி பேசாம போயிட்டு திமுக அங்கே உட்காந்து ஆட்சி செஞ்சுட்டு இதே பண்ணிட்டு போங்க.
இப்போ
வாய் கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ம்,
மேற்படி ஆளுக்கு எப்படி இருக்கோ அப்படித்தான் அதனுடைய தூண் துளிகளுக்கும் அப்படித்தான் இருக்கும், தூசிகளுக்கும் அப்படித்தான் இருக்கும்.
சரி சரி சரி.
தூணுக்கு எப்படியோ தூசிக்கும் அப்படித்தான் இருக்கும்.